இந்த அதிகாலையிலே உங்களை பார்ப்பதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. இப்பொழுதும் மரண கட்டுகள் இந்த காலை வேளையிலே என்னை சூழ்ந்து கொண்டது. என் இருதயத்தில் ஒரு பயமும் கலக்கும் நெருங்கும் பொழுது என்னுடைய வார்த்தைகள் மிகவும் பயத்தோடு காணப்படுகிறது. ஆண்டவரே, சங்கீதம் நூற்றி பதினாறு, மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, பாதாளம் இடுக்கண்கள் என்னை பிடித்து கொண்டது, இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன். வசனம் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாறுல மரணக்கட்டுகள். இந்த காலை நேரத்தில் கரெக்டாக ஒரு மூணு மணிலேருந்து என்னுடைய இருதயத்தில் ரொம்ப ரொம்ப கலக்கங்களும் பயங்களும் மன அழுத்தங்களும் பெருக ஆரம்பிச்சுது. தேவனோட வசனத்தை விதைக்காதபடிக்கு சத்துரு என் இருதயத்தை மரண கட்டுக்கள், மரண கட்டுனா ஒரு பயம் சொல்லலாம். இந்த பயம் என்பது நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை தடை செய்யும். இந்த பயம் என்பது நம்ம வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு கலக்கத்தையும் ஏற்படுத்தும். அதுதான் இங்கே எழுதியிருக்குது. நூற்றி பதினாறாவது சங்கீதம் மூணாவது வசனம், மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, பாதாள பாதாள இடுக்கண்கள் என்னை பிடித்தது, இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன். அப்பொழுது நான் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு, கர்த்தாவே என் ஆத்துமாவை விடுவியும் என்று கெஞ்சினேன். இந்த காலை நேரத்துல ஆண்டவரே என்னுடைய ஆத்துமா பா ரொம்ப ரொம்ப கசப்பா இருக்குது ஆண்டவரே. என் இருதயத்துல ரொம்ப கவலைகள் பெருகி இருக்குது ஆண்டவரே. நான் என்ன பண்றது தெரியல. அநேக நேரங்களை நம்ம இருதயம் விட்டு சோர்ந்து போகுது. நம்ம இருதயம் ரொம்ப கலங்கி போகுது. அது எப்படிப்பட்ட கலக்கம், அது எப்படி இருக்குதுன்னா, ஆண்டவர் பேசுறாரு, மரண கட்டுகள், மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, பாதாள இடுக்கண்கள், பாதாள இடுக்கண்கள். உங்களுடைய இருதயம் என்னுடைய இருதயம் எப்படி இருக்குதுன்னா, இந்த நேரத்துல ஆண்டவர் பேசுகிறார், மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, பாதாள இடுக்கண்கள் என்னை பிடித்து கொண்டது, இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன். இந்த காலை நேரத்துல இக்கட்டுகள், சஞ்சலம், என் இருதயத்துல இக்கட்டுகளும் சஞ்சலம் நிறைஞ்சிருக்கு. இப்ப இந்த மாதிரி சூழ்நிலையில நான் என்ன பண்ணது ஆண்டவரே, எனக்கே தெரியல. இந்த மரண கட்டுகளும் இந்த மரண பயங்களும் இந்த மன இதுக்கு ஆண் நம்மளுடைய பாஷையில சொன்னோம்னா மன அழுத்தங்கள், நம்ம வாழ்க்கையில மன அழுத்தம் பாருங்க. இந்த காலை நேரத்துல என்னை தூங்க விடாதபடி மரண கட்டுகள் மாதிரி ஒரு மன அழுத்தம். அதுதான் ஆண்டவர் சொல்றார். தெளிவா உங்களுக்கு சொல்றேன். இப்போ என் இருதயத்துல அந்த மாதிரியான பயங்கள் தான் இருக்கு. மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது, பாதாள இடுக்கண்கள் என்னை பிடித்தது, இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன். இந்த காலை நேரத்துல இக்கட்டுகளும் சஞ்சலமும் என் காலை நேரத்துல என் இருதயத்தை கலக்கி போட்டுடுச்சு. என்னால சரியா தூங்க முடியல. என் வாழ்க்கையில இந்த மாதிரியான சூழ்நிலைகள் அநேக நாட்கள் வந்தது உண்டு. ஆனா அநேக நாட்கள் வரும்பொழுதெல்லாம் நான் பண்ண பெரிய தப்பு, தெய்வ வசனத்துக்கு நேராக வரமாட்டேன். ஆண்டவர் என்னோடு பேசுகிறார். அப்பொழுது நான் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு, கர்த்தாவே என் ஆத்துமாவை விடுவியும் என்று கெஞ்சினேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமை சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையிலும் சஞ்சலங்களும் பயங்களும் இக்கட்டுகளும் உனக்கு அப்படி பிடிச்சிச்சா? உன் இருதயத்தை தூங்க விடாம உன்னை உன்னை வந்து கட்டி போட்டிருக்கா? நீ படுத்துக்கிட்டு இருப்ப. நீ வந்து ரொம்ப ரொம்ப படுத்து படுத்து புரண்டு புரண்டு இருப்ப. ஏதோ மரண பயத்துல இருப்ப, ஒரு மரண கட்டில இருப்ப. நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தேன், இந்த அதிகாலையில வந்தாலே எனக்கு இந்த மாதிரி பயங்கள் வந்துடுதே, இந்த பயத்தினால என்னால் சரியா தூங்க முடியலையே. ஆனா உங்களை மாதிரி தானே நானும். என் இருதயத்துல சஞ்சலம் பெருகுது, ஆட்டோமேட்டிக்காக பெருகுது. நான் என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல. எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. இந்த காலை நேரத்துல தூக்கம் கலைஞ்சிருது. நான் என்ன பண்றது தெரியல. ஆனா ஆவிக்குரிய மனுஷன், நம்ம உள்ளாந்த மனுஷனுக்கு தேவையானது ஒன்னே ஒண்ணு. அதான் சங்கீதக்காரன் சொல்றான், அப்பொழுது நான் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு, கர்த்தாவே என் நாமத்தை, கர்த்தாவே என் ஆத்துமாவை விடுவியும். இன்னைக்கு நான் ஆத்துமா ரொம்ப பிரச்சனை இருக்குதுங்க, ரொம்ப கவலையில இருக்குது. நேத்தெல்லாம் ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தேன். என்னன்னு தெரியல, காலையில எழுந்த உடனே இந்த மரண கட்டு மாதிரி ஒண்ணு கட்டிடுது என் இருதயத்தை. இடுக்கண்கள் என்னை கட்டிடுது. என் இரு என் ஆத்மாவை பாதாளத்துக்கு நேரா எப்படி கொண்டு போகுமோ அது மாதிரி ஆ- ஆத்மா கொண்டு போகப்படுது. நான் ரொம்ப பயப்படுறேன். என்னதான் பிரச்சனை எனக்கு தெரியல. ஆனா இந்த மூன்றும், இடுக்கண்களும் பயங்களும் மரண கட்டுகளும், இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையிலும் சரி உங்களை வாழ்க்கையிலும் சரி, நான் தெய்வ வசனத்துக்கு நேராக ஓடி வரேன். நான் தெய்வ வசனத்துல இந்த மாடியில வந்து பாத்தீங்கன்னா, இந்த மாடியில எனக்கு கீழே உட்காந்து சரியா படிக்க முடியாது. என் வீட்டுல அநேகர் இருக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் மாடி நேரம் சின்ன ஒரு விளக்கை வச்சுக்கிட்டு என்ன மாதிரி கஷ்டப்படுற, இந்த மரண பயம், இந்த மன அழுத்தத்துல கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு நிச்சயமாகவே என்ன நான் வார்த்தையை என்னால கொடுக்க முடியும்.
ஆனா இந்த வார்த்தையை நான் கொடுத்து நான் தெய்வ சமூகத்துல ஓடி வந்துட்டேன்னா, சூரியனை பார்க்கும் பொழுது பனி எப்படி விலகுதோ, அதே மாதிரி உங்களுக்கும் சரி, எனக்கும் சரி, ஒரு பத்து நிமிஷத்திலேயே நம்ம வாழ்க்கையில அந்த மரண கட்டுகள் விலகும். இந்த பார்த்து கொண்டிருக்கிற அருமை சகோதரனே, அருமை சகோதரியே, நீ ஒரு மரண கட்டில இருக்க, நானும் மரண கட்டில தான் இருக்கேன். நீ படுத்துக்கிட்டு இருக்க, துறம் படுத்து புரண்டி புரண்டி படுக்கிற. ஆனா உனக்குள்ள ஒரு மரண பயம் இருக்கு, ஒரு மன அழுத்தம் இருக்குங்க. இங்க வலிக்குதுங்க எனக்கு. இந்த உள்ள உள்ள அந்த மனுஷன் ஆத்துமால வலிக்குதுங்க, ஆத்துமா சஞ்சலம் இருக்குதுங்க. உங்களுக்கு இருக்கிற மாதிரி தான் எனக்கும் இருக்குது. ஆனா நான் என்ன பண்றேன்னா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் என்ன பண்றேன்? நான் தேவ சமூகத்துக்கு நேராக ஓடி வந்துட்டேன். தேவன் என் ஆத்துமாவில கலக்கம், பிசாசானவன் என் இருதயத்தை கலக்கிறான். என்னால சரியா தூங்க முடியல. ஆனா ஒண்ணு மட்டும் நான் நிச்சயம் நான் சொல்லுவேன். அப்பொழுது நான் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு, கர்த்தாவே நான் ஆத்துமாவை விடுவியும் என்று கெஞ்சுறேன். நான் வந்து எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு நான் சொல்லிட்டு குடிக்க போலங்க. நான் ரொம்ப கவலையா இருக்கு சொல்லிட்டு ஏதோ மது ஏதோ ஒரு போதை வஸ்துத்தை எடுத்து கு- போட்டுக்கல. இந்த மரண பயத்திலிருந்து, இந்த மன அழுத்தத்திலிருந்து, இந்த கலக்கத்திலிருந்து உங்களை விடுவிக்கும்படிக்கு, என்னையும் விடுவித்துக் கொள்ளும்படிக்கு, நம்ம ரெண்டு பேருக்கு பொதுவா ஆவியானவர் நமக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கார். பிரியமானவர்களே, நீங்கள் எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? எனக்கு எந்த பயமும் இல்லைங்க, நிஜமா சொல்றேன். ஏதோ ஒரு பிரச்சனை என் இருதயத்தை கலக்கிட்டு இருக்கு. வார்த்தையை கொடுக்காதபடிக்கு, தேவ வசனத்தை விதைக்காதபடிக்கு, இந்த காலை நேரத்துல எழுந்து தேவ வசனத்தை விதைக்காதபடிக்கு என் இருதயத்தை பிசாசனவன் கட்டி போடுறான். இருந்தாலும் நான் தேவ வசனத்தை நிச்சயமாக விதைப்பேன். நான் தேவ வசனத்தை நிச்சயமாக படிப்பேன். அப்படி படிக்கும்போது நான் தேவ தேவனுடைய நாமத்தை இந்த காலை வேளையில நான் தொழுது கொள்ளும்போது என் ஆத்மால ஒரு பலன் கிடைக்குதுங்க. அந்த ஆத்மால என் பலனை நான் அந்த பலனை அடைஞ்ச பிறகுதான் என்னோட வேலையை நான் செய்ய முடியும். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நான் பண்ண பண்ண தப்பே இந்த மாதிரி அநேக நாட்கள் சஞ்சலப்படுவேன். இப்ப பாருங்க, எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா என்னோட இருள் விலகுது. எனக்குள்ள ஒரு தேவ சமாதானம் கிடைக்குது. நிச்சயமா சொல்றேன், ஓப்பனா சொல்றேன், என்னால படுக்கையிலேருந்து எழுந்துக்க முடியல. உங்களுடைய லைஃப்ல கூட நீ எழுந்துங்க, நீங்க நிச்சயமா எழுந்துங்க, உங்களை உங்களுக்கு ஒரு சமாதானம் கிடைக்கும். இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமை சகோதரனே, சகோதரியே, உன் இருதயத்தில் தேவன் கொடுக்கிற சமாதானம் பெரு பெற்றுக்கொள். நீ பயப்படாத, நீ கலங்காத. மரண கட்டுகள் போல உன்னை சுற்றி திரியலாம். இடுக்கண்கள் உன் இருதயத்தை கசக்கலாம். பயங்களும் திகிலும் உன்னை பிடிக்கலாம். இந்த காலை நேரத்துல உன்னால எழுந்துக்க முடியாதபடிக்கு உன்னை உன்னை நீ உன்னை படுத்துன்னு தான் இருப்ப, ஆனா தூக்கம் வராது.
ஆனா இந்த மெசேஜை கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் உனக்கு ஒரு சமாதானம் கிடைக்கும். நிச்சயமா சொல்றேன். அந்த சமாதானத்தை பிடிச்சுக்கிட்டு நீ ஓடு. நிச்சயமா சொல்றேன், இந்த சமாதானத்தை பிடிச்சுக்கிட்டு உன் வேலையை உன்னால செய்ய முடியும். இந்த சமாதானத்தை பிடிச்சுக்கிட்டு நீ ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கையை வாழ முடியும். என்னங்க பிரச்சனை? காலையில எழுந்தவுடனே இருதயம் ரொம்ப கலங்குது, பயத்தினால் நிறைஞ்சிருக்குது, ஒரு மன அழுத்தம் வந்துடுது, நான் என்ன பண்றது எனக்கே தெரியலையே அப்படின்னு புலம்பி தவிச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க பண்ண வேண்டிய முதலாவது ஒரு விஷயம், ஆண்டவர் உங்களுக்கு கத்துக் கொடுக்கிறாரு. அப்பொழுது நான் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு, கர்த்தாவே என் ஆத்துமாவை விடுவியும் என்று கெஞ்சினேன். இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்க உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நான் படுத்து பருட்டு புரண்டு பார்க்குறேன், என்ன என் என்னுடைய ஆத்மாவில தூக்கம் வரல, என் ஆத்மாவில நிம்மதி இல்லை, ஏதோ ஒரு பயமும் கலக்கமும் என்னை சூழ்ந்துகிட்டு இருக்கு. அது வறுமையா இருக்கலாம், அது வியாதியா இருக்கலாம், அது கடன் பிரச்சனையா இருக்கலாம், இல்லை வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனையா இருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோட பேசுகிற வார்த்தை, நீங்கள் தேவனை தொழுது கொள்ளும்போது, நீங்கள் தேவனை தொழுது கொள்ளும்போது நிச்சயமாக அந்த மரண கட்டுகள், நீங்கள் தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்ளும்போது அந்த மரண பயங்கள், நீங்கள் தேவனுடைய வார்த்தையை படிக்கும்போது உங்கள் ஆத்மாக்களுக்கு ஜீவன் கிடைக்கிறது. இன்னைக்கு நீங்கள் ஜீவன் இல்லாமல் படுத்துக்கிட்டு இருக்கீங்க. நேற்று நைட் தான் நல்லா படுத்திருந்தேன், நீ காலையில வந்தாலே எனக்கு பயமா இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, இரவு வந்தா எனக்கு பயம் வந்துடுது, காலை நேரம் வந்தா ஏன் காலை வர காலை நேரம் வந்துடுதோன்னு சொல்லிட்டு பயத்தோடு நீங்க படுக்கிறீங்க. இந்த அதிகாலை வந்த உடனே உங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடுது. பிசாசானவன் உங்கள் இருதயத்தை கலக்குறான், பிசாசானவன் உங்கள் இருதயத்தை நொறுக்குறான். எப்படியோ ஒரு வகையில இரவு நேரத்திலையும் பயம் வந்துடுது, காலை நேரத்திலையும் பயம் வந்துடுது. உங்களால் நிம்மதியாகவும் தூங்க முடியல, காலை நேரத்துல நிம்மதியாகவும் உங்களுடைய வேலையை செய்ய முடியாதபடிக்கு உங்களை ஒடுக்கும்படிக்கு பிசாசானவன் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்துறான். அப்போ ஒரு காரியத்தை மட்டும் நினைச்சீங்க, நீங்கள் வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. நீங்கள் வெற்றி பெறுவது அதிக நிச்சயம். என் வாழ்க்கையில என் வெற்றி பெறுவது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா வெற்றி பெறுவதற்கு இதுதான் வழின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீங்கள் ரொம்ப ரொம்ப கவலைப்படும் போது நீங்கள் போராட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். தேவ வசனத்தை நீங்கள் படிக்கும் பொழுது நிச்சயமாக சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பெறப்போகிற ஆசீர்வாதத்துக்கு எல்லையே இருக்காது. நீங்க உங்களுடைய பிரச்சனை என்னன்னு எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். உங்களுடைய வலி என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனா உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஆனா ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லுவேன், இப்போ என் இருதயம் ரொம்ப நொறுங்கி போயிருக்கு. அந்த நெ அந்த நெருக்கத்தை வச்சு நான் சொல்றேன், நீங்க தெய்வ வசனத்தை படிக்கும்போது உங்கள் உள்ள அந்த காயங்கள் ஆறும், உங்கள் இருதயத்துல இருக்க காயங்கள் ஆறும். நிச்சயமா என்னுடைய இருதயத்துல இருக்க காயங்களை ஆற்றும்படிக்கு இந்த காலை நேரத்தில் தேவ வசனத்தை நான் படிக்கிறேன். நீங்க உங்களால படிக்க முடியுமா முடியாதா எனக்கு தெரியாது. ஆனா கேட்கும் போது நான் உங்களுக்காக நான் ஜெபம் பண்றேன்.
ஓ ஆண்டவரே, என்ன மாதிரி தானே இவங்களும் இருப்பாங்க, இவங்களுக்கு ஒரு மன அமைதியை கொடுங்க, இவங்களுக்கு ஒரு மன கசப்புலேருந்து விடுதலை கொடுங்க, இவங்க ஆத்மா ரொம்ப தோய்ந்து போய்க்குது ஆண்டவரே, ரொம்ப பயத்துல இருக்குது, ரொம்ப கலக்கத்துல இருக்கிறாங்க, இவங்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு நான் உங்களுக்காக கெஞ்சுறேன். ஏன்னா நான் எப்படி கவலைப்படுறேனோ அதே மாதிரி தான் நீங்களும் கவலைப்படுவீங்க. என் வா என் லைஃப்பில் இன்னைக்கு இப்போ ரொம்ப ரொம்ப பயத்தில் இருக்கேன், ரொம்ப பய பயத்தில் இருக்கேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஆனால் ஒரு மரண கட்டு, ஒரு மரண பயம் என் இருதயத்தை நொறுக்குது. ஏதோ ஒரு குழப்பம், ஏதோ ஒரு குழப்பங்க, என்ன குழப்பம்னு தெரியாது, ஏதோ ஒரு குழப்பம் என் இருதயத்தை கலக்கி விட்டுருது. ஆனால் தேவ வசனத்தை நான் படிக்கும் போது அந்த குழப்பங்கள் என்னை விட்டு விலகி போகும். நான் தேவ வசனத்தை படிக்கும் போது அந்த குழப்பங்கள் எதுவாக இருந்தாலும் சரி என்னை விட்டு விலகி போகும். ஆனால் இந்த இந்த நாளில் நான் ரொம்ப சந்தோஷமா, நான் பைபிள் படித்து முடிச்சதுக்கப்புறம் என்னுடைய இப்போ பைபிள் படித்து இப்போ படிச்சுட்டு இருக்க இந்த நேரத்துலேருந்து என்னுடைய க என்ன சொல்றது, சூரியனை பார்த்த உடனே பனி எப்படி விலகுதோ என் ஆத்மாவுக்கு நான் ஜீவனை கொடுக்குறேங்க. பேதுரு சொல்றான், ஆண்டவரே ஜீவனை கொடுக்குற வார்த்தை உம்மிடத்துல இருக்கு. இந்த காலை நேரத்துல ஜீவனும் இல்லாம படுத்துட்டு இருப்பீங்கல்ல, இந்த காலை நேரத்துல நீங்கள் ஜீவன் இல்லாம உங்க ஆத்மாவில பலன் இல்லாம படுத்துட்டு இருப்பீங்கல்ல, உங்க ஆத்மால ஒரு பலன் இல்லை, நீங்கள் குறுகி குறுகி படுத்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்க நொறுங்குன இருதயத்தோட இருப்பீங்க. மனுஷனால் கைவிடப்பட்ட நிலைமையா இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் காண்கிற பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்கள் இருதயத்தை தொடுகிறார். ஆண்டவர் உங்கள் இருதயத்தை தொடுகிறார். நான் வழியில போறேங்க, நான் அந்த ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஒரு வழியில போயிட்டு இருக்கேன். அந்த வழியில போகும்போது நிச்சயமா சொல்றேன், உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் அந்த வழியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களை விடுவிக்கும்படிக்கு, ஆண்டவர் உங்கள் இருதயத்தை தொடும்படிக்கு, ஆண்டவர் உங்களுடைய சிந்தனையை மாற்றும்படிக்கு உங்களோடு பேசுகிறார். உன் இருதயத்துல என்ன இருக்குதுன்னு நான் சொல்லட்டுமா? ஆண்டவர் சொல்றாரு, மரண கட்டுகள், மரண கட்டுகள் என்னை சுற்றி கொண்டது. இன்னைக்கு மரண கட்டுகள் உங்களை சுற்றி கொண்டது அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. உன் வாழ்க்கையில மரண கட்டுகள் சுற்றி கொண்டதா? உன் வாழ்க்கையில மரண கட்டுகள் சுற்றி கொண்டதா? இந்த மரண கட்டுகளிலிருந்து உன்னால விடுதலை ஆக முடியலையா? அந்த மரண கட்டுகளை எப்படி உன் நீ நீ என்ன பிரச்சனை இருக்குன்னு உனக்கே தெரியலல்ல. ஆண்டவர் சொல்ற, நீ மரண கட்டுல சுற்றி கொண்டிருக்க. உன் ஆத்துமால என் ஆத்துமாலையும் என் ஆத்துமாலையும் உன் ஆத்துமாலையும் ஒரு மரண கட்டுகள் இருக்கு. இந்த மரண கட்டுகள் இருந்து என்னால விடுதலை ஆக்கிக்க என்னால முடியல. இந்த காலை நேரத்துல என்னால் தூங்க முடியல. ஒரு மரண கட்டுகள் என்னை பயம்புறுத்திக்கிட்டே இருக்கு. ஏதோ ஒரு பயம் என் இருதயத்தை கலக்கி கொண்டே இருக்கு. இந்த மாதிரியான காரியங்களை குறித்து ஆண்டவர் உங்களோட பேசுகிறார் பிரியமானவர்களே. அடுத்ததாக பாதாள இடுக்கண்கள் என்னை பிடித்து கொண்டது. இந்த காலை நேரத்துல இரண்டு மூன்று விதமான கட்டுகள். இப்பொழுது பாதாள இடுக்கண்கள், மரண கட்டுன்னு ஒண்ணு இருக்கு. பாதாள இடுக்கண்கள் ரொம்ப இடுக்கண்கள், பாதாள இடுக்கண்கள் ரொம்ப ரொம்ப மோசமான வார்த்தையா இருக்குல்ல, பாதாள இடுக்கண்கள். இந்த காலை நேரத்துல இதெல்லாம் படிக்கும் போது எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கா? இவ்வளவு பிரச்சனைகள் என் ஆத்துமாவை கலக்கிட்டு இருக்கா? என் ஆத்துமாவில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கா? இப்ப நான் என்ன பண்றது அது அப்படின்னு கேட்குறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. அடுத்ததாக இக்கட்டையும் சஞ்சலத்தையும், இக்கட்டையும் சஞ்சலத்தையுங்க. ரெண்டா மூணாவது நாலாவது இக்கட்டு. அது எப்படிப்பட்ட இக்கட்டா இருக்கும் நான் சொல்லும் போதே உங்களுக்கே புரியும். ஓ, நான் இக்கட்டையும் சஞ்சலத்தையும் இருதயத்துல இருக்கு. இப்போ காலை நேரத்துல இக்கட்டு இருக்கு, சஞ்சலம் இருக்கு, மரணக்கட்டு இருக்கு, மரண பயம் இருக்கு. இதுல இருந்து நான் எப்படி விடுதலை ஆவறது? உங்களுக்கு சமாதானத்தை தரும்படிக்கு ஆண்டவர் உங்களோட பேசிக் கொண்டு இருக்கிறார். இவ்வளோ விஷயம், நாலு விஷயங்க உங்க வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு, என்னுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ண போறோம்னா, நிச்சயமா சொல்றேன், நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ண போறோம்னா, இந்த நாலு விதமான கட்டுகள் இருந்து நம்ம விடுதலையா போறோம். தேவன் நம்ம ரெண்டு பேருக்கு ஒரு சமாதானத்தை கட்டளையிட போறாரு. நீங்க, நான் இந்த ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது நானும் விடுதலை ஆகணும், நீங்களும் விடுதலை ஆகணும். நம்ம ரெண்டு பேருமே விடுதலை ஆயிட்டு தேவ நாமத்தை மகிமைப்படுத்தணும். நான் ஆத்துமாவில சோர்ந்து போகாம தேவ வசனத்தை படிச்சுட்டு இருக்கேன். நீங்க ஆத்துமாவில சோர்ந்து போய் படுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, ஆவியானவரோட பலத்தினால உங்களை நான் உற்சாகப்படுத்துறேன். ஏ நீ என் சகோதரா, ஏ சகோதரி, நம்ம ரெண்டு பேரும் மரண பயத்துல இருக்கோம். இந்த உலகத்துல மரண கட்டுக்குள்ள மாட்டி தவிச்சுக்கிட்டு இருக்கோம். நான் உங்ககிட்ட சொல்றேன், இந்த நேரத்துல நம்ம ரெண்டு பேரும் தப்பிச்சிடணும். இந்த மரண பயத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு நல்ல வழி இருக்கு. நான் சொல்றதை மட்டும் கேளு. இந்த மரண பயத்திலிருந்து நம்ம நீங்கும்படிக்கு நம்ம என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு. அது என்னன்னா, இப்போ ரொம்ப நம்மளுக்கு ரெண்டு பேருக்கும் தேவையானது சமாதானம் தான். அந்த சமாதானத்தை நான் உங்களுக்கு சூப்பரா அதுல இருந்து நான் எப்படி நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குற மட்டும் பாருங்க. கொசு தொல்லை தாங்க முடியலங்க. அப்பொழுது நான் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு, கர்த்தாவே என் ஆத்துமாவை விடுவியும். இங்க பாருங்க, நீங்களும் பிரச்சனை இருக்கீங்க, நானும் பிரச்சனை இருக்கிறேன். நம்ம ரெண்டு பேர் பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று தான். கர்த்தா கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளும் போது அவர் நம்ம ஆத்மாவை விடுவிப்பார். இன்னைக்கு நம்ம ரெண்டு பேருடைய பிரச்சனை என்னன்னா, மரண கட்டுகள் இருக்கு, மரண பயங்கள் இருக்கு, குழப்பங்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, சோதனைகள். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எனக்கும் பிரச்சனை இருக்கு. ஆனா ரெண்டு பேரையும் நம்ம ரெண்டு பேரையும் விடுவிச்சுக்கணும். நான் விடுவிச்சுக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றத நான் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த வழியில நம்ம ரெண்டு பேரும் போனோம்னா நிச்சயமாகவே நம்ம நம்ம ஆத்மாவை தப்பிச்சு வச்சுக்கலாம். நம்ம ஆத்மாவை சமாதானத்துக்குள்ள கொண்டு போகலாம். ஏதோ நம்ம ரெண்டு பேரும் ஒரு மா பாதாள கட்டுல மாட்டிக்கின மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான். ஆனா தெய்வம் நம்மளை விடுவிப்பார். நம்ம ரெண்டு பேரும் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், நாம் ரெண்டு பேர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளும் போது ஆண்டவர் நம்ம ஆத்துமாவை விடுவிக்கிறார். நம்ம ரெண்டு பேரும் பர-, பயத்துல இருக்கோம். நிச்சயமா சொல்றேன், ஏதோ நான் ஊழியம் பண்றேன், மெசேஜ் கொடுக்குன்ற, நீங்க என்ன மாதிரி கஷ்டப்படுறீங்களோ அதே மாதிரி தான் நானும் கஷ்டப்படுறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஞானம் இருக்கு, ஆண்டவர் கொஞ்சம் ஞானம் இருக்கு. நான் உடனே ஆண்டவர் பாதத்துல ஓடி வந்துடுறேன். ஆண்டவருக்கு என்ன வசனத்தை படிக்கணும், என்ன மாத்திரை சாப்பிடணும், என்ன மருந்து சாப்பிடணும், ஆவி எனக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. வசனத்தை வச்சு வசனத்தை வச்சு நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? வசனத்தை வச்சு நான் படிச்சுட்டு இருக்கேன். இந்த மரண் இந்த மருந்தை நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம். நிச்சயமாகவே கேட்குற உங்களுக்கும் ஆத்துமால விடுதலை வரும். சொல்ற எனக்கும் ஆத்துமால விடுதலை வரும். நம்ம ரெண்டு பேரும் ஆத்துமால விடுதலை அடைஞ்சே ஆகணும். அப்போ நம்ம ரெண்டு பேரும் விடுதலை அடையறதுக்கு நான் பண் நான் தெரிஞ்சு கொண்ட ஒரு ஃபார்முலா, நான் தெரிஞ்சு கொண்ட மாத்திரை, இன்னைக்கு நம்ம ஆத்துமாவுக்கு ஒரு விடுதலை வேணும் இல்லையா? நம்ம ஆத்துமாவுக்கு ஒரு சமாதானம் வேணும் இல்லையா? அப்ப நம்ம ரெண்டு பேரும் பண்ண வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான். நானும் நிம்மதி இல்லாம தான் இருக்கிறேன். ஆனா இப்ப வசனத்தை படிக்கும்போது நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு சமாதானம் கிடைக்கும். ஓ, எனக்கு மட்டும் தான் இந்த பிரச்சனை வருதா? இந்த உலகத்துல எல்லாரும் சந்தோ-, சந்தோஷமா இருக்காங்களே, இந்த உலகத்துல எல்லாரும் நிம்மதியா இருக்கிறாங்களே அப்படின்னு நான் அநேக நாள்கள் புலம்புன நாட்கள் உண்டு. ஆனா இந்த வசனத்தெல்லாம் படிக்கும்போது நான் மட்டும் தான் கஷ்டப்படுறேன் இல்லைங்க, எல்லாரும் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இடுக்கமான வாசல் வழியே போக பிரவேசிப்படுங்க. இடுக்கமான வாசல் தேவ வசனங்க. தேவனோட நாமத்தை நான் தொழுது கொள்ளும் போது நான் அந்த, நான் இந்த, இந்த நாள் ஃபுல்லா சமாதானமா இருக்கும்படிக்கு எனக்கு இது எனக்கு ஜீவனை கொடுக்குது இந்த வார்த்தை. நான் இந்த நாள் ஃபுல்லா செய்ய வேண்டிய காரியம், நான் நான் காலையில எழுந்தோடனே குழப்பத்தோட இருந்தேன்னா, நான் காலையில எழுந்துக்கும் போதே ஒரு நாலு மணிக்கு எழுந்தேங்க, நாலு மூன்றைக்கு எழுந்த குழப்பத்தோட இருக்கேன், பயத்துல இருக்கேன், பிரச்சனையில இருக்கிற மாதிரியே எனக்குள்ள தோணிக்கினே இருக்குது. ஒரு மரணம் பயம் என்னை தோ என்னை நெருக்கிட்டே இருக்கு. உடனே என்ன பண்றது தெரியல. ப-, படுத்து படுத்து புரண்டி புரண்டி பாக்குறேன். ஐயோ, எதனா ஒரு சாராயத்தை குடிச்சிட்டு கொம்முன்னு படுக்கலாமா அப்படின்னு தோணுது. ஆனா இல்லையே, உலகம் கொடுக்குற சமாதானம் எனக்கு தேவையில்ல. நம்ம தேவனோட வசனத்தை படிப்போம். தேவனோட நாமத்தை படிக்கும் போது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மளுக்கு சமாதானத்தை கொடுப்பார். இப்போதைக்கு நம்மளுக்கு தேவையானது என்ன? சமாதானம் தானே. அந்த சமாதானம் எங்க இருக்கு அப்படின்னு வசனத்தை எடுத்து பார்க்கும்போது ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை, அப்பொழுது நான் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு, கர்த்தாவே என் ஆத்துமாவை விடுவியும். பார்த்து கொண்டிருக்கிற அருமை சகோதரனே சகோதரியே, நீயும் நானும் தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்ளும் போது அவர் நம்ம ஆத்துமாவை தப்புவிக்கிறார். இந்த காலை நேரத்துல எனக்கு ஒரு சமாதானம் கிடைச்சிச்சிங்க.
நிச்சயமா சொல்றேன், எனக்கு ஒரு சமாதானம் கிடைச்சிச்சு. இந்த சமாதானத்தை வைத்து இந்த நாள்ல நான் ஓடுவேன். ஆண்டவர்கிட்ட நான் சொல்றேன், ஆண்டவரே நான் ரொம்ப மரண பயத்துல இருக்கிறேன். நான் போறாம எனக்குள்ள எனக்குள்ள என் இருதயத்தை தீட்டு தீ தீட்டுப்படுத்திக்கினேன். ஆனாலும் இருந்தாலும் நான் மரண பயத்துல இருக்கேன் ஆண்டவரே. எனக்குள்ள ஒரு மரண பயம் இருக்கு. என் இருதயத்தை தீட்டுப்படுத்திக்கினேன். ஆனா இந்த காலை நேரத்துல எனக்கு சரியா தூக்கம் வரல. குழப்பமும் பயமும் என்னை நெருக்குது. இந்த நேரத்துல நான் உங்களுடைய நாமத்தை தொழுது கொள்றேன். எனக்கு தேவையான மருந்து ஆறுதலை எனக்கு கொடுங்க. பார்த்து கொண்டிருக்கிற அருமை சகோதரனை சகோதரியை, உன் வாழ்க்கையிலும் ஒரு மரண பயம் போல இக்கட்டுகள் உன்னை கட்டி போட்டு உன் படுக்கையில படுத்துக்கிட்டு இருப்ப. மரண பயங்கள் உன்னை கட்டி போட்டு உன் படுக்கையில படுத்துக்கிட்டு இருப்ப. உன்னால எழுந்துக்க முடியாது. புரண்டு புரண்டு படுகிற. உன்னால தூக்கமே வர முடியாது. நீ சாகணும்னு நினைச்சாலும் சாவு வராது. நீ நிம்மதியா இருக்கணும்னு நினைச்சாலும் நிம்மதி உனக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா நீ ஜெயிக்க போற. ஏன்னா நீ இந்த உலகத்துல ஜெயிக்க போற சகோதரனே. நீ ஜெயிக்க போற, நீ ஜெயிக்க போற. அதுக்காக தான் பிரச்சனை உன்னை சூழ்ந்து வருது. காய் காய்க்கிற மரம் தான் கல்லடிப்படும் சொல்லுவாங்க. உன் வாழ்க்கையில நடக்கிற பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் சரி, தேவனோட நாமத்தை தொழுது கொள்ளும்போது நீ ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை. இல்லைங்க, நம்ம ரெண்டு பேரும் வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ முடியும். நானு நான் உணர்ந்துட்டேன், கர்த்தர் நிச்சயமாவே நம்ம ரெண்டு பேரையும் விடுவிப்பார் எனக்கு தெரியும். அதனால தான் இந்த காலை நேரத்துல என்னால தூங்க கூட முடியல. எழுந்து வந்துட்டேன் மாடிக்கு. கொசு வர பயங்கரமா கடிக்குது. நான் என் இருதயத்துக்கு நான் தீனி போட்டுட்டு இருக்கேன். என் ஆத்துமாவுக்கு ஜீவனை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் சார்ஜ் ஆகிட்டு இருக்கேன். நானும் சார்ஜ் ஆகுது போல உங்களையும் நான் சார்ஜ் பண்ணிட்டு இருக்கேன். இதை பார்த்து கொண்டிருக்க அருமை சகோதரன் சகோதரியே, உன் வாழ்க்கையில தேவன் உன் உன் இருதயத்தை சமாதானத்தோடு நடத்தும்படிக்கு, உன் இருதயத்தை சஞ்சலம் இல்லாதபடிக்கு, உன் இருதயத்துல குழப்பங்கள் இல்லாதபடிக்கு ஆண்டவர் நாமத்தை நாம் தொழுது கொண்டு இருக்கோம். ஆண்டவர் வார்த்தையை நான் தொழுது கொண்டிருக்கேன். ஆண்டவரே, பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் சகோதரன் சகோதரியும் ஆத்மாவில சஞ்சலத்தை எடுத்து போடுவீராக. ஆத்மாவில ஒரு சமாதானத்தை கட்டளையிடுவீராக. இது இதுக்குன்னு ஒரு மாதிரி, இதுக்குன்னு ஒரு இதுக்கு இப்படிதான் படிக்கணும், இதுக்கு இப்படிதான் வந்து ட்ரெஸ் பண்ணிக்கணும், இதுக்கு இப்படிதான் வந்து பேசணும் அப்படிலாம் இல்லைங்க. கேஷுவலா நம்ம தேவனோடு எப்படி பழகுறோம்னா, நம்ம மனிதர்களோட எப்படி பேசுறோமோ அந்த மாதிரியே இந்த காலை நேரத்துல. ஏன்னா இரு காலை நேரத்துல நம்ம ஓடாதபடிக்கு பிசாசு நம்ம இரு நம்ம இருதயத்தை கட்டி போடுறான். இடுக்கண்களும் மய மரண பயங்களும் கொடுத்து நம்ம இருதயத்தை கட்டி போட்டா இன்னைக்கு நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது. காலை நேரத்துல நீங்கள் சோதிக்கப்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கன்றாரு. இந்த காலை நேரத்துல நாம சோதிக்கப்பட்டுட்டுறோம். நம்ம கலக்கத்துல வந்துட்டோம், பயத்துல இருக்கிறோம். இதுக்கப்புறம் சோதனை வரும்போது நாம மாட்டிப்போம். ஆனா இந்த சோதனைக்குள்ள நம்ம மாட்டிக்கொள்ளாதபடிக்கு நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்றோம்னா, தேவனோட நாமத்தை தொழுது கொள்றோம். இப்படி தொழுது கொள்ளும் போது நிச்சயமா சொல்றேன், இன்னைக்கு நீங்களும் நானும் ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ முடியும். நிச்சயமா சொல்றேன், நீங்களும் நானும் ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ முடியும். அது எதை குறித்து கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் உங்கள் இருதயத்தை தொடுறாரு. ஆண்டவர் என்னுடைய இருதயத்தை தொட்டுட்டாரு, உங்களுடைய இருதயத்தை தொடுவாரு. தேவையில்லாத சிந்தனைகள் என்னை விட்டு விலகி போயிடுச்சு. தேவையில்லாத பயங்கள் என்னை விட்டு விலகி போய் தேவையில்லாத குழப்பங்கள் என்னை விட்டு விலகி போயிடுச்சு. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவையில்லாத குழப்பங்கள் விலகி போயிடுச்சு. பயப்படாதீங்க. நாம் ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ போறோம். நிச்சயமாக நம்ம ரெண்டு பேரும் ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை தான் வாழ போறோம். நம்ம ரெண்டு பேரும் தேவனுடைய வார்த்தையை படிக்கும்போது நம்ம ஆத்மாவுக்கு ஜீவன் இருக்கு. இந்த காலை நேரத்துல தேவனுடைய வார்த்தையை நம்ம உட்கொண்டுட்டு இருக்கோம். நம்ம ஆத்மால பலன் வந்துடுச்சு. நம்ம உற்சாகம் அடையிறோம். இயேசுவின் நாமத்தினால உங்களுடைய இருதயம், இக்கட்டுகள், பயங்கள் எல்லாம் விலகி போகுது. குழப்பங்கள் உங்களை விட்டு விலகி போகுது. ஒரு இனம் புரியாத பயம் உங்களை விட்டு விலகி போகுது. உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அது தைரியமா உங்களை ஃபேஸ் பண்றதுக்கு ஆண்டவர் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறாரு. பயப்படாதீங்க, திகையாதீங்க. கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுங்க. ஆண்டவர் இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கட்டளையிடுகிறார். இந்த நேரத்துல நீங்க உங்க இருதயத்தை தொட்டு, ஆண்டவரே நீர் எங்களுக்கு இருதயத்துக்கு சமாதானம், என் ஆத்மால நம் சம சமாதானத்தை தந்தீரே, அதுக்காக நன்றி சொல்லுங்க. எனக்கு ஆண்டவர் கொடுத்துட்டாரு, அதுக்காக நன்றி சொல்றேன். இந்த நேரத்துல ஒரு சின்ன ஜெபத்தை செய்து முடிக்கலாம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அந்த காலை நேரத்துல என் ப என் இருதயம் ரொம்ப கலங்கி போயிருந்தது. மன அழுத்தத்தினால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தேன். இதை பார்த்து கொண்டு இருக்கிற உங்களுடைய பார்த்து கொண்டு அன்பு சகோதரனும் சகோதரியும் இந்த மரண பயத்துல இருந்தாங்க, குழப்பத்துல இருந்தாங்க. இப்போது அவங்களுக்கு சமாதானம் கிடைச்சது, கிறிஸ்துவின் சமாதானம் கிடைச்சது. அதுக்காக நன்றி செலுத்துறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில ஜெபிக்கிறேன். இவங்களுக்கு உலகத்துக்குள்ள ஓடும்படிக்கு, உலகத்துக்குள்ள ஓடி அவங்க வேலையை செய்யும்படிக்கு அவர்களுக்கு ஒரு சமாதானத்தை கட்டளையிட்டீங்க. அதுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தில ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். நம்ம ரெண்டு பேரும் ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கையை வாழ போறோம். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு பகுதியில் உங்களை பார்க்குறேன். ஏன்னா என்னால் தூங்க முடியல, ஏந்து வந்து வசனத்தை விதைச்சிட்டேன். ஒரு எனக்குள்ள பலன் இருக்கு, சந்தோஷம் இருக்கு, சமாதானம் இருக்கு. உங்களுக்குள்ளேயும் அதே மாதிரி சந்தோஷமும் சமாதானம் இருக்கும். உங்களுக்கு பயமே இனிமேட் வராது. நீங்க ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் உங்க ஆத்துமாக்கு ஜீவனம், ஆத்துமாக்கு தீனி மட்டும் போடுங்க. தேவ சமூகத்தை தேவனோட நாமத்தை தொழுது கொள்ளுங்க. இதுதான் வழி, இது தவிர வேற எதுவுமே இல்லை. இதை மட்டும் நீங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் ஜெயிப்பு ஜெயிப்பது உறுதி, உறுதி, உறுதி. ஓகேங்களா? ரொம்ப கொசு அதிகமாக கடிச்சிட்டு இருக்கு. நான் கீழே போறேன். நம்ம ரெண்டு பேருக்கு ஆத்மால ஜீவன் இருக்கு. ஓகேங்களா? தைரியமா இருங்க, பயப்படாதீங்க. ஆண்டவர் நம்ம ரெண்டு பேரையும் வழி நடத்துவார். இயேசு நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.